ஓம் சுவாமியே சரணமையப்பா. கலியுகம் கண்ட கண்கண்ட தெய்வமாம் ஐயப்பனின் வரலாறு. பந்தள நாட்டை tamil மன்னன் ராஜசேகர பாண்டியன் ஆட்சி செய்து வந்தான். அவனுடைய மனைவி கோப்பெரும் தேவி. இருவருக்கும் வெகு காலமாக குழந்தை இல்லாததால் குழந்தை வரம் வேண்டி ஈசனிடம் தினமும் வணங்கி வந்தனர். மற்றொரு புறம் மகிஷாசுரன் எனும் அரக்கன் பிரம்மனை நோக்கி தவம் புரிந்து வந்தான். தவத்தின் விளைவாக இந்த பூமியில் பிறக்கும் எந்த உயிராலும் தனக்கு மரணம் நேரக்கூடாது எனும் வரத்தை பெற்றான். அதனால் மக்களையும் தேவர்களையும் கொடுமைப்படுத்தினான். அவனது கொடுமை தாங்காத தேவர்கள் மும்மூர்த்திகளிடம் முறையிட்டனர். அம்மூவரும் சேர்ந்து சண்டிகா தேவியை உருவாக்கினர். அத்தேவி மகிஷாசுரனை அழித்தார். மகிஷாசுரனின் தங்கை மகிஷி தன் அண்ணனின் மரணத்திற்கு பழிதீர்க்க எண்ணி பிரம்மனை நோக்கி தவம் மேற்கொண்டாள். தவத்தின் விளைவாக ஆணும் ஆணும் சேர்ந்து உருவாகும் குழந்தையின் மூலம் மட்டுமே தனக்கு மரணம் நேர வேண்டும் எனும் விசித்திர வரத்தை பெற்றாள். துர்வாச முனிவரின் சாபம் நீங்க தேவர்கள் அரக்கர்களோடு பாற்கடலை கடைந்தபோது கிடைத்த அமிர்தம் தேவர்களுக்கு கிடைக்கும் பொருட்டு மகாவிஷ்ணு எடுத்த அவதாரமாகிய மோகினி அரக்கர்களை அழித்தது. இதை அறிந்த சிவபெருமான் பூலோகம் வந்து மோகினியைக் கண்டு காதல் வயப்பட்டார். இருவருக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. ஆக ஆணும் ஆணும் சேர்ந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. பந்தள அரசர் வேட்டைக்கு வருவதை அறிந்த இருவரும் குழந்தையின் கழுத்தில் மணி அணிவித்துவிட்டு பம்பா நதிக்கரையோரம் குழந்தையை விட்டு மறைந்தனர். வேட்டைக்கு வந்த அரசர் குழந்தையின் அழுக்குரல் கேட்டு குழந்தையை கண்டார். அப்போது அங்கு வந்த முனிவர் ஒருவர், இந்த குழந்தை ஈசன் உனக்காக அருளியது என்று கூறினார். அரசரும் குழந்தையை அரண்மனைக்கு எடுத்துச் சென்று ராணியிடம் கொடுத்தார். குழந்தை கழுத்தில் மணியுடன் கிடைத்ததால் மணிகண்டன் என்றே பெயர் சூட்டப்பட்டது. அரசருக்கு பிறகு ராஜ்யம் தமக்கே என நினைத்த அமைச்சருக்கு இது அதிர்ச்சியாக இருந்தது. காலங்கள் உருண்டோடின. மணிகண்டன் கல்வி பயில குருகுலம் அனுப்பப்பட்டான். குருகுலத்தில் அனைத்திலும் சிறந்தவனாக விளங்கினான் மணிகண்டன். கல்வி முடித்து குருவிற்கு குருதட்சணையாக அவரது கண் தெரியாத ஊமை செவிடாக உள்ள மகனை குணப்படுத்தினான். பந்தள தேசத்தில் ராணிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
இதனை பயன்படுத்தி நயவஞ்சக அமைச்சர் ராணியின் மனதில் மணிகண்டன் உயிரோடு இருந்தால் தங்கள் மகனுக்கு சிம்மாசனம் கிடைக்காது என்று ராணியின் மனதில் நஞ்சை விதைக்கிறான். ராணியின் மனம் மாறுகிறது. அமைச்சர் மணிகண்டனை கொன்றுவிட சதித்திட்டம் தீட்டுகிறான். உடனே ராணியிடம் தீராத தலைவலி ஏற்பட்டுள்ளதாக நடிக்கச் சொல்கிறான். வைத்தியரை வைத்து ராணிக்கு தலைவலி தீர புலிப்பால் அருந்த வேண்டும் என அரசரிடம் சொல்கிறான். புலிப்பால் தேடி மணிகண்டன் காட்டிற்கு செல்கிறான். காட்டில் மக்களையும் தேவர்களையும் கொடுமை செய்து கொண்டிருக்கும் மகிஷியை மணிகண்டன் எதிர்கொள்கிறான். இருவருக்கும் இடையே கடும் போர் நடக்கிறது. இறுதியில் மணிகண்டன் அழுதா நதிக்கரையில் மகிஷியை வதம் செய்து தன் அவதார நோக்கத்தினை பூர்த்தி செய்கிறான். தேவர்கள் மணிகண்டனின் முன் தோன்றி நன்றி தெரிவித்தனர். பின் தேவேந்திரன் ஆண் புலியாகவும் தேவலோக பெண்கள் பெண் புலியாகவும் உருமாறி மணிகண்டனுடன் பந்தளம் புறப்பட்டனர். இதை அறிந்த அரசரும் ராணியும் மணிகண்டன் தெய்வ அவதாரம் என்பதை உணர்கின்றனர். ராணியும் தன் தவறை உணர்ந்து மணிகண்டனிடம் மன்னிப்பு கேட்கிறார். ஆனால் மணிகண்டனோ எல்லாம் தன் எண்ணப்படியே நடந்ததாகவும் மன்னிப்பு கேட்க வேண்டாம் என்றும் கூறுகிறான். மணிகண்டன் தன் அவதார நோக்கம் முடிந்துவிட்டதாகவும் தனக்கு ஒரு கோவிலை கட்டி வழிபடுங்கள் என்றும் கூறுகிறான். அதற்கு அரசர் தங்களுக்கு கோவில் கட்டும் இடத்தை தாங்களே தேர்வு செய்யுங்கள் என்று கூறுகிறார். மணிகண்டன் தன் வில்லில் அம்பு எய்கிறான். அது இராமாயணத்தில் ராமபக்தையான சபரி எனும் பெண் வாழ்ந்த மலையின் மேல் விழுகிறது. அந்த இடத்தில் கோவிலை கட்டச் சொல்லிவிட்டு தாய் தந்தையை வணங்கி மறைந்தார் மணிகண்டன். மணிகண்டன் காட்டிய இடத்திலேயே பந்தள அரசர் ஒரு கோவிலை கட்டினார். மகாவிஷ்ணுவின் அவதாரமான பரசுராமர் கொண்டு வந்த சாஸ்தாவின் சிற்பமானது அந்த கோவிலில் மூலஸ்தானமாக மகர சங்கராந்தி தினத்தன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அன்றிலிருந்து சபரிமலையானது 18 படிகளுடன் காசிக்கு நிகரான புண்ணிய தலமாகவும் பம்பா நதி கங்கைக்கு நிகரான புண்ணிய நதியாகவும் திகழ்கிறது. சபரி வாழ்ந்த மலையில் கோவில் உள்ளதால் அது சபரிமலை என பெயர் பெற்றது. அது மட்டும் இல்லாமல் சைவமும் வைணவமும் ஒன்றே எனும் தத்துவத்தை உலகிற்கு உணர்த்தும் விதமாக சிவன் விஷ்ணு இருவரின் ஒரே உருவமாக சபரிமலையில் குடிகொண்டுள்ளார் ஐயப்பன். அவரை உண்மையான பக்தியோடு வணங்கினால் சகல துன்பங்களும் தீரும் என்பது ஐதீகம். அதுவே உண்மை. ஓம் சுவாமியே சரணமையப்பா.